Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல காரசாரமான மொறுமொறுப்பான நல்ல முத்து போல் காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். த்ரோட் இன்ஃபெக்ஷனால் வாய்ஸ் கொஞ்சம் இப்படி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கிளாரிட்டியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் 10 டேஸ் ஆச்சு வீடியோஸ் போட்டு. ஸோ இன்றைக்கி எப்படியாவது ட்ரை பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணிடணும்னு சொல்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ சாரி ஃபார் that, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காரா பூந்தி செய்கிறதுக்காக கடையில் வாங்கின கடலை மாவு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லா அந்த மாவை சலிச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கணும். சம்டைம்ஸ் அதில் அரைப்படாமல் கடலைப்பருப்பு இருக்கலாம், அதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் வண்டுகள் இல்லை புழுக்கள் கூட இருக்கலாம். மொத்தமாக இன்றைக்கி 5 டம்ளர் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த 5 டம்ளர் அளவுக்கு கடலை மாவும் நம்ம நல்லா இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்ததாக இதில் நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்க போகிறோம். அரிசி மாவும் நம்ம வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கின ஏதாவது ஒரு அரிசி மாவு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு இல்லை புழுங்கல் அரிசி மாவு எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி மாவுக்கு முன்னாடி கொஞ்சமாக குக்கிங் சோடா இருக்கும் இல்லையா, சோடா உப்பு, சமையல் சோடா எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த சமையல் சோடாவிலேருந்து 5 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு பிஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியே 5 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே நம்ம சேர்த்துக்க கூடாது. ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை மாவுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு. இப்போ அடுத்ததாக 1.25 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை மாவுக்கு 1/4 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி மொத்தமாக 5 டம்ளர் அளவுக்கு கடலை மாவுக்கு 1.25 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசி மாவும் சலிச்சுட்டு நம்ம இந்த கடலை மாவு கூடயே சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சலிச்சாச்சு. இப்போ கடலை மாவு அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கிட்ட குக்கிங் சோடா, சமையல் சோடா இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். கண்டிப்பாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த குக்கிங் சோடா தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ இந்த தூள் பெருங்காயத்தை சேர்த்தாச்சு. அடுத்ததாக தனி மிளகாத்தூள், இது கடையில் வாங்கினது. இப்போ இதுலேருந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நம்ம கார பூந்தி செய்யும்போது ஒரு பாதி அளவுக்காவது நம்ம மிளகாத்தூள் சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி நம்ம காரா பூந்தி செஞ்சுக்கணும். மொத்தமாக நம்ம மிளகாத்தூள் சேர்க்காம நம்ம செய்யக்கூடாது. ஓரளவுக்கு வந்து நம்ம உப்பு காரம் இதெல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சுக்கணும். தேவைப்பட்டால் காரா பூந்தி செஞ்சதுக்கு அப்புறம் கூட நம்ம ஃபைனலாக கொஞ்சமாக உப்பு காரம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
நம்ம இதில் தண்ணி ஊற்றி கரைச்சதுக்கப்புறம் கூட நம்ம உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. அடுத்ததாக ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இப்போது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கார பூந்தி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு ரீஃபைண்ட் ஆயில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அகலமான வானலியாக இருந்தால் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் கார பூந்தி செய்கிறதுக்கு. சீக்கிரத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடாகணும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை மாவை நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சிட்டோம்னா சம்டைம்ஸ் ரொம்ப தண்ணி ஆகிட்ட மாதிரி இருக்கும். ஓவரால் நம்ம அரிசி மாவு, கடலை மாவு இதெல்லாம் வந்து ஒரு 6.5 டம்ளர் அளவுக்கு இருக்கும். ஒரு 6.5 டம்ளர் அளவுக்கு. அதனால் ஃபஸ்ட் நம்ம ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி பயப்படாமல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ரொம்பவும் மாவு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மாவு நம்ம ரொம்ப இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிட்டோம்னா பூந்தி கரண்டியிலேருந்து எண்ணெய்க்குள்ளே விழுகவும் விழுகாது. அதே சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப கடுக்கடுன்னு இருக்கும் காரா பூந்தி. ரொம்ப மொறு மொறுன்னு இல்லாமல் ஒரு மாதிரி கடுக்கடுன்னு அழுத்தமாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டோம்னா காரா பூந்தி தட்டை தட்டையாக வரும், அப்புறம் நீள நீளமாக வரும். அதனால் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ மாவு நல்லா கரைச்சாச்சு. கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கணும். அதே மாதிரி பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி மாவு வந்து இருக்கணும். தோசை மாவை விடவும் கொஞ்சம் திக்காக இருந்தால் போதுமானதாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இல்லை. தோசை மாவை விடவும் கொஞ்சம் திக்காக இருந்தால் போதுமானதாக இருக்கும். அதே சமயம் கட்டிகள் இல்லாமல் கையை வச்சு நல்லா அந்த கட்டிகள்லாம் இருந்தால் உடச்சி விட்டு நல்லா ஃபைனாக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வானொலியில் எண்ணெய் காஞ்சிடுச்சா என்னன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். காரா பூந்தி செய்கிறதுக்கு நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். பாருங்கள், நம்ம மாவு சேர்க்கும் போது அடியில் போய் செட்டில் ஆகி அதுக்கப்புறம் மேலே வருது. இந்த மாதிரி இருந்தால் காய்ச்சல், எண்ணெயோட காய்ச்சல் வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அடுத்ததாக வந்து இந்த மாவு சேர்த்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நம்ம மாவு சேர்த்த உடனேயே மேலே எழும்பி வரணும், நல்லா முத்து முத்தாகவும் வரணும். இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது அடியில் போய் நின்றுடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேம் ஹையில் வச்சு நல்லா சூடாக்கிக்கோங்க. அப்படி இல்லாமல் தட்டை தட்டையாக வருது, இல்லை நீள நீளமாக வருதுன்னா கொஞ்சமாக மாவு சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முத்து முத்தாக வருதான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பூந்தி கரண்டி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பூந்தி கரண்டியில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். பூந்தி கரண்டி இல்லைன்னா நம்ம ஜல்லி கரண்டி கூட யூஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம்.
பாருங்கள், அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவு அதுவே இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. அதே சமயம் காரா பூந்தியும் நல்லா முத்து முத்தாக குண்டு குண்டாக வந்துட்டுருக்கு பாருங்கள். நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த வானொலி நல்லா அகலமாக இருக்கும். அதனால் நிறையவே எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதனால் இந்த பூந்தி கரண்டியில் மாவும் நம்ம அதிகமாக சேர்க்க முடியுது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி பூந்தி கரண்டியில் மாவு சேர்த்துக்கும் போது இந்த எண்ணெயிலேருந்து வந்த அனல் பட்டு சம்டைம்ஸ் மாவு இறங்காமல் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி விட்டோம்னா அழகாக மாவு இறங்க ஆரம்பிக்கும். லேசாக தான் அழுத்தி விடணும். ரொம்ப வேக வேகமாக பண்ணோம்னாலும் நீள நீளமாக விழுக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இந்த மாவு சேர்க்குறோம் இல்லையா, இந்த எண்ணெய் மேலே அந்த ஒரு லேயர் கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும் நம்ம இந்த பூந்தியை சேர்த்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். நிறைய எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னு சொல்லி நம்ம நிறைய மாவு சேர்த்துக்கிட்டோம்னா அது அப்படியே இந்த கார பூந்தியெல்லாம் ஒன்றோடு ஒன்றா ஒட்டி ரொம்ப கெட்டியாக வந்துடும். சரியாக வேகவும் வேகாது. அதனால் இந்த காரா பூந்தியாக எண்ணெயில் இறங்கி பிரிஞ்சு அழகாக ஓரங்களில் போய் நின்று ஃபுல்லாக அந்த ஒரு லேயர் மேல் லேயர் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். அந்த கம்ப்ளீட் ஆகிற நேரத்தில் நம்ம அந்த மாவை வெளியே எடுத்துடணும், எக்ஸஸாக இருக்க மாவை. அவ்வளோதான். அந்த ஒரு லேயரை நம்ம அப்படியே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். அதே மாதிரி மாவு எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்த உடனே கார பூந்தியை நம்ம உடனே கிளறி விட்டுறக்கூடாது. அப்படி நம்ம செய்யும்போது சம்டைம்ஸ் அந்த மாவு வேகாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அப்படி இல்லைன்னா மாவு வந்து அப்படியே உடஞ்சி உடஞ்சி போயிடும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டு ஓரளவுக்கு பாதி வேக்காடு வர நேரத்தில் நல்லா கிளறி விட்டுக்கணும். அதே சமயம் ஒன்ஸ் நம்ம காரா பூந்தியை கிளற ஆரம்பித்த பிறகு மெதுவாக அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சைடும் ஈவனாக வெந்து நல்லா கிறிஸ்பியான காரா பூந்தி கிடைக்கும். அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது. அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா ஒரு சைடு நல்லா கிறிஸ்பியாகவும் இன்னொரு சைடு கிறிஸ்பினஸ் கம்மியாகவும் இருக்கும். அதனால் அப்படியே கிளறி கிளறி விட்டு நல்லா வெந்த பிறகு நல்லா கிறிஸ்பியான பிறகு நம்ம காரா பூந்தியை வெளியே எடுத்துக்கணும். இப்போ செகண்ட் செட்டு காரா பூந்தி போட்டுட்ருக்கேன் பாருங்கள். இப்படி நம்ம கரண்டியை வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்க முடியலன்னா சம்டைம்ஸ் அந்த எண்ணெயோட அனல் அதிகமாக கையில் அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி பண்ண முடியலன்னா நம்ம இந்த மாதிரி கரண்டியை லேசாக நம்ம தட்டி விட்டோம்னா கூட அந்த பூந்தி அழகாக அப்படியே இறங்க ஆரம்பிக்கும். ரொம்ப வேக வேகமாகவும் பண்ணக்கூடாது. அதே சமயம் கரண்டியை ரொம்ப ஹைட்லேயும் வச்சுக்கக்கூடாது, ரொம்ப கிட்டவும் எண்ணெய் கிட்டவும் வச்சுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு ஹைட் இருந்தால் போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி தட்டி தட்டி விட்டோம்னா அழகாக கார பூந்தி இறங்கும். ஒரு டைம் நம்ம கார பூந்தியை எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த செட்டு கார பூந்தியை போடுறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயை ஒரு 3 நிமிஷமாவது நல்லா காய வைக்கணும். நல்ல சூடான எண்ணெயில் தான் ஒவ்வொரு டைமும் நம்ம கார பூந்தியை பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் அது முத்து போல் நல்லா உருண்டை உருண்டையாக குண்டு குண்டாக காரா பூந்தி நமக்கு கிடைக்கும். எண்ணெயோட காய்ச்சல் கம்மியாயிடுச்சுனாலும் இது வந்து சரியாக நல்லா முத்து முத்தான காரா பூந்தி நமக்கு கிடைக்காது.
ஒவ்வொரு டைமுமே நம்ம எண்ணெயை நல்லா காய விட்டுட்டு நல்லா காஞ்ச பிறகு தான் நம்ம காரா பூந்தியை பொரித்து எடுக்கணும். இப்போ காரா பூந்தி எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். காரா பூந்தி நல்லா பொரித்து எடுத்துட்ட பிறகு நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்ததாக நம்ம வேர்க்கடலையை பொரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஏன் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன்னா, ஆல்ரெடி எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும். இந்த டைமில் நம்ம மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப கரிஞ்சு போயிடும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்ததும் அந்த சூட்டில் வேர்க்கடலையை போட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வந்து எண்ணெயோட சூடு குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை, முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக தான் கம்ப்ளீட்டாக நம்ம அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த நல்லா கிறிஸ்பி ஆகும்போது நம்ம இந்த வேர்க்கடலையை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலையிலேருந்து அந்த தோல் எல்லாம் உரிய ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக அதே கரண்டியில் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி சேர்க்கும்போது ஓரளவுக்கு எண்ணெயில் சூடு இருந்தாலே போதுமானதாக இருக்கும். சீக்கிரத்துலேயே முந்திரி வந்து வறுபட்டுடும். இப்போ முந்திரி சேர்த்துட்டு ஓரளவுக்கு பொன்னிறமாகும்போது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ அந்த பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் பூண்டு இது கூட சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூண்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கூட நீங்கள் தாராளமாக இந்த ஆப்ஷனை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை பூண்டோட ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட நிறைய பூண்டு வந்து சேர்த்து இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். பூண்டு சேர்க்கும்போது சம்டைம்ஸ் வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கலாம். அதே மாதிரி நம்ம வேர்க்கடலை சேர்க்கும் போதுமே பார்த்திங்கன்னா அது அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்கும். டப்பு டப்புன்னு அந்த சவுண்டு வந்து கேட்கும் நமக்கு. அதனால நம்ம சிம்மில் தானே வச்சுருக்கோம். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நம்ம அடுப்பை விட்டு நம்ம தள்ளியே நின்றுக்கலாம். இந்த பூண்டு வேர்க்கடலை இதெல்லாம் சேர்க்கும்போது இதோட அந்த வெடிக்கிற மாதிரியான சத்தமெல்லாம் அடங்கின பிறகு நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையுமே நல்லா பொரிய ஆரம்பிக்கும். எண்ணெய்க்குள்ளே சேர்த்ததுமே எண்ணெய் நல்லா தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா எண்ணெயில் எப்படி சூடு இருக்கோ அந்த சூடே இந்த கருவேப்பிலை பொரியறதுக்கு போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலையை தண்ணியில் சேர்த்து நல்லா அலசிட்டு உடனே நம்ம எண்ணெயில் சேர்க்கக்கூடாது. அது வந்து ரொம்பவே டேஞ்சரு. அதனால் நம்ம நல்லா அலசிட்டு இந்த காரா பூந்தியெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு துணியில் இல்லை ஒரு தட்டில் போட்டு நல்லா உலர்த்தி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறுமனே கூட நம்ம கருவேப்பிலையை உருவி அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா உலர்ந்த கருவேப்பிலையா அப்படி இல்லைன்னா காஞ்ச கருவேப்பிலையா நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கணும்.
நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம காரா பூந்தியை வந்து ஃப்ரை பண்ணி எடுப்போம் இல்லையா, அது வந்து நல்லா கிறிஸ்பியாக ஆகிடுச்சா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அந்த கரண்டியில் காரா பூந்தியை எடுக்கும்போது நல்லா அந்த சலசலக்கிற சத்தம் வந்து கேட்கும். அந்த டைம் அந்த அளவுக்கு நல்லா சலசலப்பு இருந்துச்சுன்னா காரா பூந்தி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அந்த டைம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச காரா பூந்தி, வேர்க்கடலை, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே, முந்திரி இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு காரம் உப்பு தேவைப்பட்டால் இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே நம்ம அந்த மிளகாத்தூளை நல்லா தூவி விட்டு கொஞ்சம் போல் தேவைக்கேற்றா போல் தூவி விட்டு கொஞ்சமாக உப்பையும் மேலாக்கு அப்படி நல்லா தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டாலே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாத்தூளை காராபூந்தியில் சேர்க்கும்போது நம்ம அப்படியே அதை குலுக்கி விட தேவையில்லை, கரண்டியை வச்சு கலந்துக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் அது பவுடர் ஃபார்மில் இருக்கிறதால நம்ம முகத்தில் வந்து அப்படியே தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கரண்டியை வச்சே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்ல மொறுமொறுப்பான கிறிஸ்பியான முத்து முத்தான காரா பூந்தி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொஞ்ச நேரத்துலேயே எவ்வளோ காரா பூந்தி ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து அதுலேருந்து ஒரு கொஞ்சம் தான் எடுத்து இந்த தட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். பார்க்கவே நல்லா அழகாக நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா 1 மந்த்துக்கு மேலவும் நல்லா கெடாமல் கிறிஸ்பியாக இருக்கும். அதே சமயம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். எப்போவுமே நம்ம காரா பூந்தி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள் எல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த காரா பூந்திக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துருந்தோம்னா ரொம்ப கடுத்து போய் நம்மளாலே சாப்பிட முடியாது. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள் காரா பூந்தி. நல்லா நம்ம கையால் உடச்சி பார்த்தோம்னா உடனே மொறு மொறுப்பாக அதை வந்து உடைய ஆரம்பிக்கும். இதுக்காக தான் நம்ம அந்த சோடா உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம சமையல் சோடா சேர்த்து செய்யும்போது தான் கடைகளில் கிடைக்கிற மாதிரியான நல்ல கிறிஸ்பியான காரா பூந்தி கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த காரா பூந்தியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.